சற்றுமுன் வெளியான ஒரு மகிழ்ச்சியான தகவல். மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் பயனாளிகளின் வங்கி கணக்குகளில் வரும் பதினான்காம் தேதி ஆயிரம் ரூபாய் செலுத்தப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வாழ்க்கை தரத்தை உயர்த்தி சமூகத்தில் சுயமரியாதையோடு வாழ்வதற்கு வழிவகுக்கும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தை கடந்த செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அண்ணா பிறந்தநாள் அன்று காஞ்சிபுரத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தில் தகுதி பெற்றுள்ள ஒரு கோடியே அறுபத்தி மூன்று லட்சம் விண்ணப்பங்களில் ஒரு கோடியே ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் குடும்ப தலைவிகளின் வங்கி கணக்குகளுக்கு ரூபாய் ஆயிரம் உரிமைத் தொகை செலுத்தப்பட்டது. முன்னதாக ரூபாய் ஒன்று மதிப்பு உறுதி செய்யப்பட்ட பின்னர் பயனாளிகளின் வங்கி கணக்குகளில் ஆயிரம் வரவு வைக்கப்பட்டது. ஒவ்வொரு மாதமும் பதினான்காம் தேதி பயனாளிகளின் வங்கி கணக்குகளில் ரூபாய் ஆயிரம் செலுத்தப்படும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. அதன்படி இரண்டாவது மாதம் தெரிவித்திருந்தது. அதன்படி இரண்டாவது மாதமான இந்த மாதம் பதினான்காம் தேதி பயனாளிகளின் வங்கி கணக்குகளில் ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்திற்கான இந்த ஆண்டு ரூபாய் ஏழு ஆயிரம் கோடியை தமிழக அரசு ஒதுக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் ஐம்பத்தி ஆறு புள்ளி ஐந்து லட்சம் குடும்ப தலைவிகளின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டனர். இத்திட்டத்தில் நிராகரிக்கப்பட்டதற்கான காரணத்தை தெரிந்து கொள்ள K M U T dot T N dot government dot in என்ற புதிய இணையதளத்தை தமிழக அரசு தொடங்கியுள்ளது. இந்த இணையதளத்தில் பொதுமக்கள் தங்கள் ஆதார் எண்ணை உள்ளீடு செய்து ஆதாரில் பதிவு செய்து என்ன காரணத்துக்காக தங்கள் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது என்பதை தெரிந்து கொள்ளலாம் என்று அரசு அறிவித்திருந்தது. நிர்வாக குளறுபடிகள் காரணமாகவும் சில தகுதியானவர்களின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டதாக புகார்கள் எழுந்துள்ளது எழுந்துள்ளனர். ஏழு லட்சம் மேல்முறையீடு. இதையடுத்து தகுதி இருந்தும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டவர்கள் முப்பது நாட்களுக்குள் மேல்முறையீடு செய்யலாம் என அரசு தெரிவித்திருந்தது. விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட குடும்பங்கள் தலைவிகள் இ-சேவை மையங்கள் மற்றும் இத்திட்டத்தின் திட்ட உதவி மையங்களில் குடும்ப தலைவிகள் மேல்முறையீடு செய்து வருகின்றனர். இதுவரை இதுவரை ஏழு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் மேல்முறையீடு செய்துள்ளனர். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.